கூடாரம் அமைச்சு இந்த வெளிநாட்டு கைதிகள் லெஸ்பின் செய்கிறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம த நம்ம தமிழ் பீப்புள்ஸும் இந்த மாதிரி லெஸ்பின் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ் பீப்புள்ஸை போய் நான் தட்டி கேட்டாக்க அவளுக்கெல்லாம் செய்கிறாளுங்க, நீ ஏன் கேட்க மாட்டேற, இங்கே என்ன கேட்குறான்னு சொல்லி தமிழ் பீப்புள்ஸோட லெஸ்பினோட சதவீதம் வந்து அதிகரித்து போச்சு. எல்லோரும் பண்ணுறாங்க. இரவில் வந்து அம்மனக்கட்டையாக அங்கேயும் இங்கேயும் நடக்கிறாங்க. அவங்கள எதுவும் கேட்டுக்க முடியல.
சரசு அவர்கள் இருக்கிற குற்றச்சாட்டுகள் இதெல்லாம்.
குற்றச்சாட்டுகள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய குற்றச்சாட்டுகள். ஒரு குற்றச்சாட்டு சொன்னோன்னே இன்னொரு பக்கம் அக்யூஸ் கிடையாது. அதனால் குற்றச்சாட்டு சொல்கிறதும் பொய்ன்னு ஒரு பொறுமை கிடையாது. எப்பொருள் யார் வாய் கேட்பனோ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். ஆனால் சரசுக்கான நியாயம் கிடைக்குமாங்கிறது கேள்விக்குறியான விஷயந்தான். சரசு மேலே எல்லாரும் திருப்பிடுவாங்க. ஜெயிலில் டக்குன்னு இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் கையெழுத்து வாங்குவாங்க. இந்த சரசு போலீஸ் சரியில்லை, எங்களோட ஆப்பிள் ஆரஞ்சு பிடிங்கி தின்னு போச்சு, அலுப்ப அலுப்பையெல்லாம் இருக்குது எல்லாம், எங்கள் ஆப்பிள் ஆரஞ்சு பிடிச்சி திரும்பி தின்னு போச்சு, கடல மிட்டாய் திரும்பி தின்னு போச்சு அப்படின்னு வரிசையை எழுதி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.